ஹலோ நண்பர்களே, அரசு ஊழியர்களுக்கு காத்திருக்கும் ஜாக்பாட் அறிவிப்பு பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களும் சில குறிப்பிட்ட அறிவிப்புகளுக்காக காத்திருக்கிறார்கள். ஜூலை மாத அகவிலைப்படி திருத்தம், 8வது ஊதியக்குழு ஆகியவை இவற்றில் முக்கியமானவையாக உள்ளன. பொதுவாக 10 வருடங்களுக்கு ஒருமுறை அரசாங்கம் புதிய ஊதிய கமிஷனை அமைக்கிறது. இந்த ஆணையம் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பள அமைப்பு, அலவன்ஸ் மற்றும் சலுகைகளை மதிப்பாய்வு செய்கிறது. பணவீக்கம் போன்ற வெளிப்புற காரணிகளை மனதில் கொண்டு சம்பளம், கொடுப்பனவுகள் அல்லது சலுகைகளில் தேவையான மாற்றங்களை இது முன்மொழிகிறது. மூன்றாவது முறையாக பாஜக தலைமையிலான அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்றுள்ளது. புதிய அரசிடமிருந்து மக்களுக்கு பலவித எதிர்பார்ப்புகள் உள்ளன. அரசு சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. 8வது சம்பள கமிஷன் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்து வருகிறது. இதுகுறித்து தேசிய கவுன்சில் கேபினட் செயலர் ராஜீவ் கவுபாவுக்கு கடிதம் எழுதி 8வது சம்பள கமிஷன் அமைப்பதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளது. 8வது ஊதியக்குழு ஏன் தேவை என்பது குறித்து கூறிய தேசிய கவுன்சிலின் கோபால் மிஸ்ரா, கோவிட்க்கு பிந்தைய பணவீக்கம் கோவிட்க்கு முந்தைய பணவீக்கத்தை விட அதிகமாக உள்ளது. 2016 முதல் 2023 வரை அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் பொருட்களின் சில்லறை விலையை ஒப்பிட்டு பார்த்தால் அவை 80% அதிகமாக அதிகரித்துள்ளன. ஜூலை 1, 2023 நிலவரப்படி 46% அகவிலைப்படி மட்டுமே வழங்கப்பட்டது. ஆகையால் உண்மையான விலை உயர்வுக்கும் ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்படும் அகவிலைப்படிக்கும் வித்தியாசம் உள்ளது என்றார். பிப்ரவரி 28, 2014 அன்று முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் 7வது ஊதிய குழுவை அமைத்தார். இந்த ஊதிய குழு தனது அறிக்கையை நவம்பர் 19, 2015 அன்று அரசிடம் சமர்ப்பித்தது. இதற்குப் பிறகு ஊதிய குழுவின் பரிந்துரைகள் ஜனவரி 1, 2016 முதல் அமல்படுத்தப்பட்டன. 8வது ஊதிய குழுவை அமைக்க அரசு இப்போது ஒப்புதல் அளித்தால் அது ஜனவரி 1, 2026 முதல் அமலுக்கு வரும். இந்த ஊதிய குழு அறிக்கையை தயாரிக்க சுமார் 1.5 ஆண்டுகள் ஆகலாம். எனினும் அரசு அடுத்த ஊதிய குழுவை அமைக்கும் அறிவிப்பை இதுவரை வெளியிடவில்லை. ஊதிய குழுவின் அமலாக்கத்திற்கு 1.5 முதல் 2 ஆண்டு காலம் ஆகும் என்பதால் இதற்கான அறிவிப்பை உடனடியாக வெளியிட்டு இதற்கான பணிகளை தொடங்க வேண்டும் என கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன. 7வது ஊதிய குழுவின் பரிந்துரைகளின்படி தற்போது மத்திய அரசு ஊழியர்கள் 50% அகவிலைப்படியை பெற்று வருகிறார்கள். ஜூலை 2024 முதல் இதில் 4% அல்லது 5% ஏற்றம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனவரி முதல் ஜூன் 2024 வரையிலான ஏஐசிடிஐ குறியீட்டு தரவுகளின் அடிப்படையில் இது உயர்த்தப்படும். எட்டாவது ஊதிய குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏழாவது ஊதிய குழு 2.57 மடங்கு ஃபிட்மென்ட் ஃபேக்டர் அறிமுகப்படுத்தியது. இதன் விளைவாக 2016 இல் ஊழியர்களுக்கு சராசரியாக 14.29% சம்பள உயர்வு ஏற்பட்டது. இதனால் குறைந்தபட்ச ஊதியம் 18,000 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டது. ஏழாவது ஊதிய குழுவில் ஊழியர்கள் தரப்பில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 3.68% இருக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டாலும் ஏழாவது ஊதிய குழு 2.57%க்கு மட்டுமே பரிந்துரை செய்தது. இப்போது எட்டாவது ஊதிய குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 3.68% அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. இது நடந்தால் மத்திய அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச ஊதியம் 18,000 ரூபாயிலிருந்து 26,000 ரூபாய் அதிகரிக்கலாம். இது சுமார் 44% ஊதிய உயர்வை அளிக்கும்.